தூத்துக்குடி அருகே உள்ள அத்திமரப்பட்டி, குலையன் கரிசல், காலங்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கேரளாவிற்கு சிப்ஸிற்காக அதிக அளவு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏத்தன் நேந்திரம் பழ வாழைத்தார் விவசாயம் அதிக அளவு நடைபெறும். சுமார் 1000 ஏக்கரில் இந்த பகுதியில் விவசாயிகள் நேந்திரம் வாழைத்தாரை விவசாயம் செய்வர். இந்த ஆண்டு மழை வெள்ள பாதிப்பின் காரணமாக வாழைப்பயிர் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியதால் ஏற்கனவே வாழை விவசாயம் பாதிக்கப்பட்ட நிலையில் மீதம் பயிரிடப்பட்ட வாழைத்தார்கள் தண்ணீர் தேங்கியதால் வாழைத்தாரின் வளர்ச்சி குறைவாக காணப்பட்டது. ஒரு வாழைத்தாரில் சுமார் 100 காய்கள் வரவேண்டிய இடத்தில் 50 காய்கள் மற்றும் 30 காய்களை விளைச்சல் ஆனது. இதன் காரணமாக சீசன் துவங்கிய நேரத்தில் கேரள வியாபாரிகள் கிலோ 20 ரூபாய் வரை எடுத்த நிலையில் தற்போது கேரளாவில் ஏத்தன் தாருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தற்போது களியக்காவிளை சந்தைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்வதற்காக கேரள வியாபாரிகள் அத்திமரப்பட்டி பகுதியில் வந்து அதிக விலைக்கு கிலோ 45 முதல் 50 ரூபாய் வரை விலை கொடுத்து வாழைத்தாரை வாங்கி செல்கின்றனர். ஆனால் விலை இருந்தும் விளைச்சல் குறைவாக இருப்பதால் தங்களுக்கு உரிய வருவாய் கிடைக்காமல் அதிக அளவு இந்த ஆண்டு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் தமிழக அரசு வாழை விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பொழுதுதான் அடுத்த பருவத்திற்கு விவசாயம் செய்ய முடியும் எனவும் தெரிவித்தனர்.
நாங்கள் அத்திமரப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். இந்த அத்திமரப்பட்டி சுற்று வட்டாரத்தில் தான் நாங்கள் ஏத்தம் வாழை அதிகமாக ஏத்தம் தான் பருவம் பண்ணுதோம். போன வருஷம் அதிக மழை பெஞ்சி வெள்ளம் அதிகமாக வந்ததுனால வாழைக்குள்ளே தண்ணி நிரம்பி எங்களுக்கு வந்து ஏத்தம் கொலை சரியாக விளையலை. இதனால் எங்களுக்கு வந்து விளைச்சல் இல்லாதனால ரேட்டும் இல்லாமல் போயிடுச்சு. ரேட்டும் 16 ரூபா 15 ரூபாய்க்கு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வெட்டினாங்க. இப்போது வந்து ரேட்டு 40 ரூபாய்க்கு வெட்டுதாங்க. எங்ககிட்ட வெட்டி கொடுக்க காய் இல்லை. இதனால் ஒரு எங்களுக்கு ரொம்ப நஷ்டம்தான். இது கவர்மெண்ட்டு தான் ஏதாவது பார்த்து எங்களுக்கு ஒரு உதவித்தொகை ஏற்பாடு பண்ணணும்.